ஓம் கோவிந்தன் நம. கற்புள்ள ஒரு பெண் இறந்தவர்களை கூட எழுப்பி விடலாம். மும்மூர்த்திகளையும் காட்சியளிக்கச் செய்யலாம். பூமியை தலைகீழாக இருக்கச் செய்து விடலாம். சில கற்புக்கரசிகளின் வலிமை. சாவித்ரி இறந்த கணவனை எழுப்பியது. தமயந்தி கெட்டவனான வேடனை எரித்தது. ரேணுகா பச்சை மண்பானைகளில் தண்ணீரை நிரப்பியது. அனுசுயை மும்மூர்த்திகளையும் குழந்தைகளாக ஆக்கியது. சீதை ராவணன் தன்னை தீண்டாமல் இருக்கச் செய்தது. நலயானி ஒரு வாரம் சூரியனை உதயமாக விடவில்லை. லக்ஷ்மி சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷத்தையே நீக்கியது. அருந்ததி தாழ்ந்த ஜாதியைச் சேர்ந்த இவர் நட்சத்திரமாகியது. சபரி தாழ்ந்த ஜாதியைச் சேர்ந்த இவரது எச்சில் பழங்களை உண்டு ஸ்ரீராம லக்ஷ்மணர் மகிழ்ந்தனர். சபரிமலை. நீலி தாழ்ந்த ஜாதியைச் சேர்ந்த இவர் சபரிமலையில் பம்பையாறாக மாறி நீராடும் மக்களின் பாவங்களை இன்றும் போக்குகிறார். ஓம் கோவிந்தன் நம. ஹரே கிருஷ்ணா. ஶ்ரீ கோகுலம் அன்னதான கோவில்.